தமிழக முதலமைச்சர் திட்டமிடல் இல்லாமல் செயல்படுவதால் மழை பாதிப்புகள் தமிழகம் முழுவதும் ஏற்படுவதாகவும் போதையை ஒழிப்போம் என்று விளம்பரம் செய்யும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் டாஸ்மாக் கடையை ஒரே கையெழுத்தில் மூடிவிடக்கூடாது என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். பெஞ்சல் புயல் மழையினால் விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் மழை நீரால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் கொட்டப்பாக்கத்து ஏரி உடைப்பினால் பாதிக்கப்பட்ட கொட்டாப்பாக்கத்து வேலி கிராமத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து பேட்டியளித்த பிரேமலதா விஜயகாந்த் மழை வெள்ளத்தினால் மக்கள் பாதித்து கஷ்டங்களை சந்தித்து வருவதாகவும் மிக மோசமான நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் ஏரிகளில் கரையை பலப்படுத்தாமல் வடிகால் வசதி செய்யாமல் உள்ளதால் இதுபோன்ற பாதிப்புகள் ஏற்படுவதாக கூறி வந்தாலும் மழை வெள்ளத்தினை சமாளிப்போம் என முதலமைச்சர் தெரிவிக்கிறார். ஆனால் மக்கள் மீண்டும் மீண்டும் அவர்கள்தான் பாதிக்கிறார்கள். மக்களை மழை வெள்ள இன்னல்களில் இருந்து காப்பாற்ற எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் திமுக அரசு செய்யவில்லை. வார்த்தை ஜாலங்களால் மக்களை ஏமாற்ற முடியாது. சாலையில் சென்று முதலமைச்சர் ஆய்வு செய்வதை விட்டு மக்கள் பாதிக்கப்பட்ட இடத்திற்கு சென்று சந்திக்க வேண்டும் என தெரிவித்தார். திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் லஞ்சம், கனிம வள கொள்ளைகள், ஊழல்தான் நடைபெறுகிறது. உண்மையில் வாக்களித்த மக்களுக்கு வாக்குறுதிகளை திமுக அரசு செய்யவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். சாலைகள், மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கவில்லை. மக்கள் பிரச்சனைகளை ஒழிக்காமல் விளம்பரம் மட்டும் முதல்வர் செய்கிறார். வீர வசனங்கள், போட்டோ ஷூட் செய்வதெல்லாம் மாறிவிடப் போவதில்லை என குற்றம் சாட்டினார். தமிழக முதலமைச்சர் திட்டமிடல் இல்லாமல் செயல்படுவதால் மழை பாதிப்புகள் தமிழகம் முழுவதும் ஏற்படுவதாகவும் போதையை ஒழிப்போம் என்று கூறும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏன் டாஸ்மாக் கடையை மூடக்கூடாது, ஒரே கையெழுத்தில் மூடிவிடலாம் என்றும் டெல்டா காரன் என வீரவசனம் பேசினால் மட்டும் போதாது, மக்களையும் விவசாயிகளையும் சந்திக்க வேண்டும் என வலியுறுத்தினார். பின்னர் இந்திரா நகரில் மழைநீரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். இதனையடுத்து விழுப்புரம் எம் கே பி மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பிரியாணி வழங்கினார். தொடர்ந்து விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் மழைநீர் சூழ்ந்துள்ளதை பார்வையிட்டார்.
இன்னைக்கு வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் மழை வெள்ள பாதிப்பில் மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நேரடியாக சந்திச்சு ஆறுதல் தெரிவித்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று எங்களால் முடிஞ்ச உதவியை இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்களே இங்கே பார்க்குறீங்க, இது வந்து கொட்டப்பாக்கம் வேலி அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். இங்கே இருக்கிற ஏரி ஃபுல்லாகி இந்த கிராமமே ரெண்டு நாளாக தண்ணியில் மூழ்கி இருக்கு. அந்த அளவு வந்து இங்கே மோசமான ஒரு நிலைமை. இதுக்கு காரணம் என்ன? இங்கே இருக்கிற ஏரி கரையை வந்து இது வரைக்கும் பலப்படுத்தலை. எல்லா இடத்துலையும் முள்வேலிகளும் முள் செடிகளும் வந்து தண்ணி போகிறதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி இது வந்து வடிகால் வசதிக்கு இடம் இல்லை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கிராமத்துக்குள்ளேயும் வீட்டுகளுக்குள்ளேயும் தண்ணி வரகுன்ற ஒரு நிலைமை இருக்குது. இதுதான் நாங்கள் வந்து ஏறக்குறைய இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு டிசம்பர் மாதம் வரும்போதும் மழை வருது. இந்த அரசு உடனடியாக கவனம் செலுத்தி மக்களுக்கு இந்த இன்னல்ல இருந்து காப்பாற்றணும்னு சற்றேறக்குரிய ஒரு வருஷமா நான் தொடர்ந்து அத்தனை பிரஸ் மீட்லயும் பேசிக்கிட்டு இருக்கேன், அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். யார் எது கேட்டாலும் உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் அதை நாங்க வந்து சமாளிப்போம் சமாளிப்போம்னு சொல்றாரு. என்ன சமாளிச்சிருக்காரு? இன்னைக்கு இத்தனை ஜனங்க பாருங்க, நீங்க எல்லாரும் இது பிரஸ் பீப்புள் அரசு கவனத்துக்கு கொண்டு போகணும். இப்போ இப்போ முதலமைச்சர் இங்க விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்திருக்காரு, சந்தோஷம். ஆனா இன்னைக்கு நாங்க ஆளுங்கட்சியும் இல்லை எதிர்கட்சியும் இல்லை, இருந்தாலும் எங்க கட்சி நிர்வாகிகள், எங்க மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ், எங்க கிளை செயலாளர், எங்களுடைய ஒன்றிய நகரம் பேரூர் அத்தனை பேரும் நிர்வாகிகள், தொண்டர்கள் அவங்க சொந்த உழைப்புல சம்பாரிச்ச காசை இன்னைக்கு மக்களுக்கு இன்னைக்கு நாங்க உதவி பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு அஞ்சு பத்து வீடு இங்க வந்து இடிஞ்சிருக்கு. அந்த வீடெல்லாம் நான் நேரடியா போய் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குங்க. எந்த விதமான திட்டமிடலோ தொலைநோக்கு பார்வையோடு மக்களை இந்த இன்னல்ல இருந்து காப்பாத்துகின்ற எந்த ஒரு திட்டமும் இன்னைக்கு திமுக அரசு செய்யலன்றதுதான் என்னுடைய உண்மையான கோபம். நிச்சயமாக இதெல்லாம் வந்து மாறணும். வெறும் வாயில வார்த்தை ஜாலங்கள்ல வந்து மக்களை ஏமாற்ற முடியாது. அவங்க எங்கேயோ ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வர்றாரு, மெயின் ரோட்லயே போறாரு. அப்ப இந்த மாதிரி உள்ள வந்தா தானே மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். ஆனா இன்னைக்கு வந்து இது தவறான ஒரு விஷயம். இதெல்லாம் சரி செய்யாத ஒரு அரசு, சட்டம் ஒழுங்கு, டாஸ்மாக்கு, போதை, வேலை இல்லை, இதுலதான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. எங்க பார்த்தாலும் கனிம வள கொள்ளை, இன்னைக்கு லஞ்சம், ஊழல், இதுலதான் தமிழ் இந்த அரசு நிக்குதே ஒழிய உண்மையில் வாக்களித்த மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை இதுவரைக்கும் நிறைவேற்றலை என்பது தெள்ள தெளிவாக இங்க மக்களையும் இந்த கிராமங்களையும் பார்க்கும்போது தெரிகிறது. இது அத்தனை மக்கள் சார்பாக இந்த அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நிலை மாறணும் உறுதியாக. இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு உங்க ஆட்சி முடிய. ஏதாவது மக்களுக்கு நல்லது செய்ய பாருங்க. இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயம் மக்கள் புரட்சி வந்து மிகப்பெரிய ஆட்சி மாற்றம் வரும் என்பதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. எப்ப பாரு வெறும் வாய்ஜாலங்களாலேயோ போட்டோ ஷூட்னாலேயோ விளம்பரத்தினாலேயோ மக்கள் கஷ்டம் தீந்துராதுங்க. உண்மையிலே திட்டமிடல், தொலைநோக்கு பார்வை எல்லாவற்றையும் அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் வந்து திட்டமிட்டு இதை செயல்படுத்தணும். ஏன்னா இந்த டிசம்பர் மாதம், இதோ இந்த ரெண்டு நாள் மழை போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். இன்னும் இந்த டிசம்பர் மாசம் முடிகிற வரைக்கும் மழை இருக்கு. அட்லீஸ்ட் இப்பயாவது இந்த கும்பகர்ண தூக்கத்திலிருந்து திமுக விழி தெளிந்து மக்களுக்கு நிச்சயமாக காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
மேடம், பல்வேறு இடங்கள்ல வந்து உணவுப் பொருட்கள் கிடைக்கல, இப்ப மீட்பு பணியை துரிதப்படுத்தணும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
நிச்சயமாங்க. இப்ப நம்மளே இன்னைக்கு ஃபுல்லா நேத்து ஃபுல்லா கிருஷ்ணகிரி மாவட்டம் நான் ஆய்வு பண்ணேன். இன்னைக்கு இந்த விழுப்புரம் மாவட்டம் வந்திருக்கோம். மறுபடியும் எல்லா இடத்துக்கும் போக போறோம். நீங்க சொன்ன மாதிரி சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கு, மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கு, எங்கேயுமே மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கல, வீட்டுல இருந்து வெளியே வர முடியாத நிலைமை. இன்னைக்கு சென்னை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாடே இன்னைக்கு இந்த ரெண்டு மூணு நாள் மழையிலேயே பாதிச்சிருக்கு. இதே இன்னும் ஒரு ஒரு மாசம் தொடர்ந்தா தமிழ்நாடு நிலைமை என்ன அப்படின்றத நான் கேட்கிறேன். இதுக்கு தான் நான் சொல்றேன், திட்டமிடல் வேண்டும். ஏன் இந்த ஆட்சி இன்னைக்கு அத்த ஆட்சி கீழே எத்தனை அதிகாரிகள், எத்தனை அமைச்சர்கள், எத்தனை எம்எல்ஏ நிர்வாகிகள் எல்லாம் இருக்காங்க. என்ன பண்றாங்க? நாங்க வந்து அரிசி பருப்பு கொடுக்குறோம், அத்தியாவசிய பொருள் கொடுக்குறோம், வியா- காய்கறி கொடுக்குறோம், வீடுகள் உடஞ்சவங்களுக்கு நிதி கொடுக்குறோம். இதே தான் இன்னைக்கு முதலமைச்சரும் பண்றாருன்னா அப்புறம் அவர் எதுக்கு முதலமைச்சரா இருக்கணும்? அது எல்லாம் மக்கள்கிட்டயே கொடுத்துட்டு போயிடலாமே. மக்களே இந்த ந- பட்டம் பண்றாங்க, போதையை போனாதீங்க, என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதுக்கு துணை போகாதீங்க. யார் துணை போறா? அவ்வளோ நீங்க ஃபீல் பண்ற முதல்வரே உங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன், யாரும் நீங்க வந்து போதைக்கு துணை போகாதன்றீங்களே. ஒரு கையெழுத்துல அந்த டாஸ்மாக தமிழ்நாட்டுல இருந்து அப்புறப்படுத்த முடியும். ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? அதை விட்டுட்டு வெறும் வ- வீர வசனங்களோ டைலாகோ போட்டோ ஷூட்டோ படுக்கிறதுனால எதுவும் மாற போறதில்ல. நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்றத அட்லீஸ்ட் மக்களும் உணரணும், இந்த ஆட்சியாளர்களும் உணரணும் நான் கேட்டுக்கிறேன்.
நிவாரணம் எவ்வளவு வழங்கணும் மக்கள்?
இல்ல, இது இன்னைக்கு அவர் அ- அடிக்கடி சொல்றது என்ன, நான் டெல்டாக்காரன் தான், டெல்டாக்காரன் பெருமையா சொல்றாரு. ஒட்டுமொத்த டெல்டா இன்னைக்கு பாதிச்சிருக்குங்க. எல்லாம் தஞ்சை, திருவாரூர், நாகை, அஹ் மயிலாடுதுறை, எல்லா ஊரும் அத்தனை விளைநிலங்களும் இன்னைக்கு தண்ணியில மூழ்கி இருக்கு. விவசாயிகள் இன்னைக்கு கஷ்டப்பட்டு செஞ்ச விவசாயம் முற்றிலும் அழிஞ்சிருக்கு. அதனால என்ன சொல்றேன், நீங்க போங்க, போய் டெல்டாக்காரன் வெறும் வீர வசனம் பேசுறது பத்தல, போய் விவசாயிகளை சந்திங்க. எந்த அளவு ம- விவசாயிகள் பாதிச்சிருக்காங்க, மக்கள் பாதிச்சிருக்காங்கன்னு பார்த்து உடனடியாக விவசாயிகளுக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் உடனடி நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும் என்று மக்கள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கோம். நிச்சயமாக உடனடி தீர்வு அனைத்து விவசாயிகளுக்கும் மக்களுக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். Thank you thank you.